திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த ஐந்து வரிகள். மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய. பொருள்: என்னை mayai என்னும் இருள் மூடி வைத்திருக்கிறது. நிலையில்லாத பொருளை நிலையானது என காட்டுவது mayai. தன் வலைக்குள் யாரையும் தப்பாமல் இழுத்துவிடும் இந்த mayai. அடுத்த வரி. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. அறம் என்பது நாம் செய்த நல்ல வினையின் தொடர்பாக நமக்கு இடப்பட்ட தங்கச் சங்கிலி அல்லது அறக்கயிர். பாவம் என்பது நாம் செய்த தவறான செயல்களின் வினைக்கு தொடர்புடைய பாவக்கயிர் அல்லது இரும்புச் சங்கிலி. பாவம் புண்ணியம் என்னும் கயிற்றில் கட்டி இவை இரண்டின் கணக்கிற்கேற்ப நம்மை ஒரு பூத உடலுக்குள் அனுப்பி வைக்கிறது. அடுத்த வரி. புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. நம் உடல் முழுதும் போர்த்தப்பட்டிருக்கும் தோலானது இல்லையென்றால் உள்ளிருக்கும் உறுப்புகளும் அழுக்குகளும் ஒரு கட்டமைப்பு இல்லாமல் பார்ப்பதற்கே மிகவும் மோசமாக இருக்கும். அதனால்தான் இறைவனால் நாம் வெளித்தோல் போர்த்தி படைக்கப்பட்டிருக்கிறோம். புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. அடுத்த வரி. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய. உடலுக்கு ஒன்பது வாசல்கள் உண்டு, அதாவது ஒன்பது துவாரங்கள். குடில் என்னும் இந்த உடம்பு கழிவுகளை வெளியேற்றி கொண்டிருக்கிறது. மலங்க என்றால் குழப்பம். இந்த குடில் குழப்பம் கொண்டு ஐந்து புலன்களும் எனக்கு எதிரிகள் போல வஞ்சனை செய்கிறது. எல்லா தேவையற்ற மாயைக்குள் என்னை உட்படுத்தி வினைகளை சேர்த்து விடுகிறது. இந்த மாயையில் சூழ்ந்திருக்கும் போது பிறரின் அறிவுரையும் வழிகாட்டுதலும் கூட நம் செவிகளுக்கு எட்டுவதில்லை. வினைகளை அனுபவித்து கழித்த பிறகுதான் மாயையிலிருந்து வெளிவர முடியும். இன்பமும் ஒரு mayai, துன்பமும் ஒரு mayai. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.